அன்புள்ள ரிஷப ராசி அன்பர்களே, வணக்கம். ரிஷப ராசியினருக்கு குரு வக்ர நிவர்த்தி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். இதுவரை குரு பகவான் வக்கரம் அடைந்து தங்களுக்கு சாதகமாக இருந்தார். பண வரவுகள், வீட்டில் அமைதி, அன்பு அனைத்தும் அதிகரித்தது. மீண்டும் தங்களுக்கு ஜென்ம குருவாக வந்து சில தொந்தரவுகளை கொடுக்கத்தான் செய்வார். அதனை தாங்கள் திறமையாக சமாளிக்க வேண்டும். ஒருபுறம் ஜென்ம குரு, மறுபுறம் சனி 10ல் இருக்கிறார். ராகு பகவான் சாதகமாக இருக்கிறார். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த வேலையை தொடங்கினாலும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். எதிலும் சிறப்பான முன்னேற்றத்தை அடைவீர். உங்கள் முயற்சியால் எதிர்பார்த்த பணிகளை முடிக்க முடியும். வியாபாரம் தொடர்பான ஒப்பந்தங்கள் தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் இந்த வக்ர நிவர்த்தி ஓரளவு நல்ல பலனே கிடைக்கும். வந்த சிக்கல்கள் அனைத்தும் மறையும். தொழிலில் ஏற்பட்டு வந்த மந்த நிலை விலகும். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் தீரும். சேமிப்பு அதிகரிக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் படிப்படியாக படிப்படியாக தங்களுக்கு குறையும். பெண்களுக்கு நகை, ஆடை, ஆபரணங்கள் வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் கூடி வரும். அடுத்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கட்டாயம் கிடைக்கும். மாணவர்களுக்கு விளையாட்டு மற்றும் பேச்சு போட்டிகளில் அதிக பரிசு பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும். சிலர் உயர் கல்விக்காக வெளிநாடு சென்று படிக்கலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு அரசாங்க உத்தியோகத்தில் நாளுக்கு நாள் வேலை சுமை கூடிக்கொண்டே போகும். மற்றவர்களின் வேலைகளை தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டிய அவசியம் இருக்கும். உங்களை பற்றிய வீண் பழி சொற்கள், வதந்திகள் வரும். ரிஷபராசி பெண்களை முன்னே விட்டு முன்னால் விட்டு பின்னால் பேசுவர். வீண் பழி சொற்கள் வரலாம். தேர்வெழுதி வெற்றி பெற்றும் பதவி உயர்வு, சலுகைகள், சம்பள உயர்வு பெற கடினமாக போராட வேண்டியிருக்கும். தனியார் நிறுவனங்களில் வேலை செய்வோருக்கு எதிர்பாராத சலுகைகளும் சிலருக்கு வாகன வசதி, பதவி உயர்வு உண்டாகும். சுய தொழில் செய்வோருக்கு அரசாங்க ஆதரவு கிடைக்கும். தடைகள் நீங்கும். செய் தொழில் வளர்ச்சி அடையலாம். சிறு நஷ்டங்கள், ஏமாற்றங்கள் ஏற்பட்டாலும் அதனை தங்களுடைய முயற்சியால் தாங்கள் தாராளமாக சமாளிப்பீர்கள். கூடுமான வரை கூட்டு தொழிலை தவிர்ப்பது நல்லது.
தாங்கள் பிறருக்கு உதவி செய்தால் நன்றி விசுவாசத்தை எதிர்பார்க்க இயலாது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி தொடக்கத்தில் நல்ல பலன்களை தந்தாலும் பிற்பகுதியில் பல எதிர்பாராத இழப்புகளையும் ஏமாற்றங்களையும் கொடுப்பார். பிறருடன் ஒற்றுமையாக இருந்து அவர்களின் உதவிகளை பெற்றால் மட்டுமே தர்ம சங்கடமான நிலையினை தாங்கள் சமாளிக்க முடியும். ரோஹிணி நட்சத்திரத்தினருக்கு புதிதாக அறிமுகமாகும் நண்பர்களால் நல்ல பலன்களை அனுபவிக்கும் பாக்கியம் உண்டாகும். சிலருக்கு செய்தொழிலில் தலைமை பொறுப்பு ஏற்கும் யோகம் வரும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தினருக்கு இதுவரை உங்களை விட்டு விலகிய சொந்தங்கள் தேடி வருவர், உதவி கேட்டு வருவர், நச்சரிப்பர். உதவி செய்யாவிட்டால் பொல்லாப்பு, உதவி செய்தாலும் பொல்லாப்பு. செல்வம் புகழ் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே கிடைக்கும். என்றாலும் அவ்வப்போது ஏற்படும் குடும்ப சுமை பூசல்களால் மன மகிழ்ச்சியை இழக்க நேரிடும். ரிஷபராசி பெண்கள் வீட்டில் கணவருடன் அனுசரணையாக இருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும், அன்பாக இருக்க வேண்டும். கோயிலுக்கு சென்றால் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள், மகாலட்சுமி வழிபடுங்கள், நன்மைகள் பெறுவீர். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.